Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசி மாதத்துடைய 5ஆம் நாளுங்க. அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ இந்த சனிக்கிழமை என்னங்கிறது இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போ நான் சொன்னதை வச்சு. ஆமாங்க, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை, புரட்டாசியில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு இந்த ஒரு நெய்வேத்தியம் வந்து வைக்கணும். இது மங்காத செல்வம் தருவார் மகாவிஷ்ணு. இதை நாம் அந்த நாள் சாப்பிட்டே ஆகணும். ஸோ சனிக்கிழமை என்ன மாதிரி ஒரு இதை வந்து நாம் பெருமாளுக்கு படைக்கணும், என்ன நாம் சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது புரட்டாசி மாதத்தை சொல்லலாம். பெருமாளுக்கு உகந்த கிழமைன்னு பார்த்தீங்கன்னா அது சனிக்கிழமையை சொல்லலாம். பெருமாளுக்கு உகந்த மாதத்தில் பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை வருவது புரட்டாசியில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. மற்ற மாதங்களை விட புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை தான் ரொம்ப பயங்கரமான சனிக்கிழமையாக கருதப்படுது. புரட்டாசியில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு சிறப்பு வழிபாடு செய்யப்படும். பல பேர் வீடுகளில் நல்லா தளிகையெல்லாம் வந்து பயங்கரமாக பண்ணி கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமமானது சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா கால நேரத்துக்கு ஏற்ப உணவை எடுத்துக்கணும் என்று பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனால் நாம் அப்படி எடுத்துக்காததுனால தான் நிறைய நோய்கள் வந்து நம்மளை தாக்கி நம்ம பாதிப்பு அடைகிறோம். அந்த மாதிரி பாதிப்பு அடையக்கூடாதுங்கிறதுனால இந்தந்த மாதத்தில் இந்த வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வரையறுத்து இந்த நைவேத்தியம் பண்ணும் என்பதை குறிப்பிடுறாங்க. அப்போ நாம் கண்டிப்பாக பயபக்தியோடு பண்ணுவோம். அப்போ நாம் உடலுக்கு அதை எடுத்துக்கும் போது நமக்கு உடல் ரீதியாக நன்மை ஏற்படுது. அந்த வகையில் இந்த புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை இந்த ஒரு நெய்வேத்தியத்தை கண்டிப்பாக படைத்து அதை நாம் எடுத்துக்கணும் என்று குறிப்பிடப்படுது. அது என்ன நெய்வேத்தியம், அதை எடுத்துக்கிறதுனால உடலுக்கு என்ன மாதிரியான ஆற்றல் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான இந்த ஒரு இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு உடல் ரீதியாகவும் உங்கள் மன ரீதியாகவும் நன்மை உண்டாகும். அதனால் அது என்னங்கிறத இப்போ வாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். புரட்டாசியில் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையுமே பெருமாளுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் முதல் சனிக்கிழமை முற்றிலும் ஸ்பெஷல் தான். இந்த முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு மாவிளக்கு தயார் பண்ணி அதில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. இது நாம் இந்த மாவிளக்கை படைக்கிறது மட்டும் இல்லாமல் அதை நாம் சாப்பிடும்போது கிரகதோஷங்களை போக்கி அருள்வாள் திருமால். கிரகதோஷங்களை போக்கி அருள்வார் திருமால் என்பது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்னங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே சனிக்கிழமை என்பது பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக போற்றப்படுகிறது. புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை மகாவிஷ்ணுவுக்கு வழிபாடுவதற்குரிய நாளாக ஒவ்வொரு வாரமுமே சொல்லப்படுது, அனுஷ்டிக்கப்படுது. மேலும் சனிக்கிழமை என்பது சனீஸ்வர பகவானுக்கு உரிய நாள் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். சனீஸ்வர பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய கெடுபலன்களையும் தடைகளையும் விஷ்ணு வழிபாடு போக்க இருக்கு. அதனால தான் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு செய்தால் கிரகதோஷங்கள் நீங்கும் என்று குறிப்பிடப்படுது. அந்த வகையில் புரட்டாசி மாதம் முழுவதுமே திருமால் வழிபாட்டுக்கு உகந்தது தான் என்றாலும் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பவரானது என்று சொல்லலாம். சனிக்கிழமையில விரதம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் புரட்டாசி சனிக்கிழமை விரதம் பச்சை தண்ணி கூட பல்லில் படக்கூடாது என்று சொல்பவர்களும் இருப்பாங்க. அதே சமயம் உண்ணா நோன்பு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி பெருமாள் வழிபாட்டை செய்யக்கூடிய அனைவருக்குமே இந்த சனிக்கிழமையில பலன் கிடைப்பது உறுதி. அதாவது இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, சனிக்கிழமையில விரதம் மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கிறவங்க புரட்டாசி சனிக்கிழமையில பச்சை தண்ணி கூட பல்லில் படக்கூடாது என்று சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பயபக்தியோடு இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. இந்த சனிக்கிழமையில நீங்கள் உண்ணா நோன்பு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி பெருமாளை சனிக்கிழமை நினைத்து பெருமாளே போற்றி அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டு வழிபாடு செய்தாவே உங்கள் அனைவருக்குமே பலன் கிடைக்கிறது உறுதி என்று கூறப்படுது. மேலும் புரட்டாசி சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு அதுவும் ஃபஸ்ட்டு வாரம் என்ன நைவேத்தியம் வைக்கணும்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பெருமாளுக்கு உகந்த மாவிளக்கை ரெடி பண்ணி அதை தாங்க ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த மாவிளக்கு ஏற்றி இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தையும் தகர்த்து அருள்வார். அதுதான் பெருமாளுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கக்கூடிய ஒரு கனெக்டு. அதாவது நாம் புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை ரொம்ப பவரான இந்த விளக்கை ஏற்றி அவரை வழிபாடு செய்தால் அவருடைய அருள் பார்வை நம்ம மேலே பட்டு தடைகள் அனைத்தும் தகர்ந்து அருள் நமக்கு கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. பச்சரிசி மாவு எல்லா கடைகள்லையுமே ரெடிமேடாக கிடைக்குது. அந்த பச்சரிசி மாவை வாங்கி அதில் வெல்லம் கலந்து அதை நல்லா குழைவாக்கி உருண்டை போல் தயார் செய்து நடுவில் லேசாக குழியிட்டு அதில் சுத்தமான நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றி ரெண்டு இதை பெருமாளுக்கு முன்னாடி வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா அடடா பெருமாள் எந்த அளவுக்கு குளிர்ந்து போவார். அதே அந்த விளக்கெல்லாம் எரிஞ்சதுக்கு பின்னாடி அந்த பிரசாதத்தை ஆலயத்துக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கோ இல்லை வீட்டில் நீங்கள் விளக்கு போட்டிங்கன்னா அக்கம் பக்கத்திற்கோ வழங்கலாம். பச்சரிசி மாவால் செய்யப்பட்ட உருண்டையை திருமாலையாகவும் அதில் எரிகின்ற தீபத்தை பெருமாளாகவும் இந்த சனிக்கிழமை வழிபாடு செய்கிறது ஒரு ஐதீகம் என்று குறிப்பிடப்படுது. அதனால தான் புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமை இந்த தீபம் ஏற்றுறதை பற்றி உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக ஷேர் பண்ணேன். சனிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசியில் குலதெய்வ வழிபாடு செய்வதும் அவசியம். குலதெய்வம் எது என்று தெரியாத பலரும் இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க உங்கள் குலதெய்வமாக திருப்பதி வெங்கடாவனையே வந்து நினைத்துக்குங்க. திருப்பதி வெங்கடனே குலதெய்வமாக வழிபடக்கூடிய வழக்கம் வந்து இருக்குது. அதனால் குலதெய்வம் எது என்று தெரியாத பலரும் இருப்பீங்கள்ல, அவங்க திருப்பதி வெங்கடாஜலபதியவே வந்து குலதெய்வமாக வழிபாடு வந்து செய்யுங்க. மேலும் இப்படி குலதெய்வமாக இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதிக்கு இடித்த பச்சரிசியில் வெள்ளைப்பாகு, கொஞ்சம் ஏலக்காய், எள் முதலவற்றை கலந்து மாவாக்கி அதில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். குலதெய்வம் தெரிந்தவர்கள் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு ஏற்றுறது போல் வீட்டிலையே வந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து நீங்கள் 2 விளக்கு அந்த தெய்வத்துக்கும் ஏற்றி நிறைவு செய்யுங்க. அதே போல் உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் மாவிளக்கேற்றி வழிபாடு செய்தாலும் செய்யலாம். இல்லை வீட்டிலையே செய்கிறேன் அப்படின்னாலும் செய்யலாம். மாவிளக்கில் கொஞ்சமாக நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. இல்லத்தில் இருக்கக்கூடிய தருதல நிலை நீங்கி ஐஸ்வர்ய பாக்கியங்கள் அள்ளித்தரும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் உங்களுக்கு 2 இது இருக்குது. ஒன்று குலதெய்வ வழிபாடு, இன்னொன்று பெருமாள் வழிபாடு. ரெண்டுமே நீங்கள் கோவிலுக்கு போய் செய்தாலும் சரி, வீட்டில் செய்தாலும் சரி. ஆனால் இந்த புரட்டாசியுடைய முதல் சனிக்கிழமையை மிஸ் பண்ணிடாதீங்க. புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு மாவிளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் மங்காத செல்வங்கள் அனைத்தையும் தந்து நம்மளுடைய மகிழ்ச்சியை வந்து அவர் கொடுப்பாரு. நம்ம மகிழ்ச்சியாகவும் அமைதியுமாகவும் வாழ செய்வார் மகாவிஷ்ணு. அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நல்லது நடக்கும். அதே போல் இந்த பரிகாரம் செய்யக்கூடிய அன்னைக்கு பச்சரிசி வந்து மாவு வந்து உங்களுக்கு கிடைக்கல, நாங்களே மாவை தயார் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக மாவு கிடைக்காதவங்க மாவை தயார் பண்ணலாம். பச்சரிசியை ஊற வைத்து அதை காய வைத்து எடுத்து பொடியாக்கினீங்கன்னா மாவு ரெடி. ஸோ ரெடிமேடாக வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஆனால் பச்சரிசி மாவில் தான் வெல்லம் கலந்து பிசைஞ்சு அதை தான் வந்து விளக்கேற்றணும், வேறு அரிசியை பயன்படுத்தக்கூடாது. ஸோ இந்த முதல் சனிக்கிழமை முற்றிலும் நம்மளோட விதி மாறக்கூடிய சனிக்கிழமை. அதனால் கரெக்டாக முதல் சனிக்கிழமையை யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த சனிக்கிழமை வழிபாடு என்ன மாதிரி செய்யணும், என்ன உணவு வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் இன்னும் நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த அப்டேட்ஸை எல்லாமே தெரிஞ்சிக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான இது போல் நிறைய வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணிடுங்க. அதே போல் இந்த வீடியோ இப்போ பார்த்துட்ருக்குறவங்க இதை பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். அதே போல் புரட்டாசி பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்டில் கேளுங்க. புரட்டாசி பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டை எல்லாமே நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.